ஸ்ரீராம் எப்படி இந்த பூமியில் அவதாரம் எடுத்தார், எப்படி அசுரர்களை அழிச்சாரு அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் வந்து முதல் எபிசோடு. எப்படி பிறந்தாரு, அவரோட பிறப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மில்டன் ராஜ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். அடுத்தடுத்த எபிசோடில் நான் உங்களை, அதாவது ஜெய் ஸ்ரீராம் விஷ்ணு பகவானுடைய ஒரு அவதாரம் அப்படின்னு, அதுதாங்க உண்மை. அதாவது ஜெய் ஸ்ரீராம் விஷ்ணு பகவானோட ஒரு அவதாரம், அதுதாங்க உண்மை, அதுதான் நிஜம். நாம் வந்து முதல்ல அரக்கனை பார்த்துடலாம். கும்பகர்ணன் அப்படிங்கிற ஒரு அரக்கங்க தேவர்களுக்கு, தேவகுலத்தில் வாழ்கிறவங்களுக்கு நிறைய கொடுமைகளை செய்து வந்துட்டே இருந்தான். ஒவ்வொரு நாளும் அவனுடைய தீங்கும் அவனுடைய கொடுமைகளும் அதிகரிச்சுட்டே இருந்துச்சு. இது எல்லாமே மேலே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த மகா விஷ்ணு, மகாதேவன், பிரம்மதேவன் இவங்க எல்லாருமே இந்த கொடுமைகளை, இந்த அரக்கன் செய்துட்டு வர கொடுமைகளை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த கும்பகர்ணன் நிறைய தேவர்களை, அதாவது சொல்ல முடியாத தேவர்களை எல்லாமே வந்து நிறைய கொடுமைப்படுத்திட்டே வந்திருக்காங்க. நாளுக்கு நாள் அவனுடைய கொடுமைகள் தாங்க முடியாமல் தேவர்கள் எல்லாருமே சேர்ந்து போய் விஷ்ணு பகவான், மகாதேவர் எல்லாருக்கிட்டேயும் போய் கேட்டிருக்காங்க. கும்பகர்ணனோட கொடுமைகள் தாங்க முடியவில்லை, நாளுக்கு நாள் அவனோட கொடுமைகள் அதிகரிச்சுட்டே இருக்குது, எங்களால் தாங்க முடியலை, இதை உடனடியாக தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு தேவலோகத்தில் தேவர்கள் எல்லாருமே விஷ்ணு பகவான் கிட்ட ஒரு அறிக்கையிடுறாங்க, சொல்லுறாங்க. தங்களுடைய கஷ்டங்களை, தங்களுடைய நிறைகளை எல்லாமே சொல்லுறாங்க, அவர்கிட்ட சொல்லுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத தேவர்கள்கிட்ட விஷ்ணு பகவான் சொல்லுறாரு, கவலைப்படாதீங்க, அந்த மானோட அரக்கனை அழிக்கிறதுக்கு ஒரு தேவ சக்தி கண்டிப்பாக மனிதனாக பிறக்கும், மனிதனாக பிறந்து அந்த அரக்கனை, கொடுமை செய்துட்டு வர அரக்கனை அழிக்கும் அப்படின்னு விஷ்ணு பகவான் தேவர்கள்கிட்ட சொல்லுறாரு, ஆறுதல் படுத்துறாரு, தேவர்களை ஆறுதல் படுத்தி அனுப்பி வைக்கிறாரு. அதே நேரத்தில் விஷ்ணு பகவான் மகாதேவன் மகாதேவன் பிரம்மதேவன் ரெண்டு பேர்கிட்டையுமே சொல்லுறாரு, இந்த கொடுமைகளை எல்லாமே அழிக்கிறதுக்கு நான் உருவெடுக்க தான் போகிறேன், நிச்சயமாக நான் மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்து நான் அவனை அழிப்பேன், அவனுடைய இறப்பு இறப்பு டைமில் அவன் அதை உணருவான் அப்படின்னு மகாதேவர்கிட்ட விஷ்ணு பகவான் சொல்லுறாரு. சொல்லி முடிச்சது உடனேயே அதாவது விஷ்ணு பகவான் வந்து மானிட மகனாக வந்து அவதரிக்கிறதுக்காக அவர் வந்து ரெடி ஆகிட்டாரு. ஸோ வந்து விஷ்ணு பகவான் வந்து என்ன பண்ணுவார்னா, தசரத பகவான் என்ன பண்ணுவார்னா, மானிட மகனாட்டு தசரதரோட வயிற்றுல பிறப்பாருங்க. தசரதன் மன்னன் கைகைக்கும் ரெண்டு பேருக்கும் தான் வந்து மகனா விஷ் விஷ்ணு பகவான், அதாவது ராமர் அப்படிங்கிற ஒரு மானிட மகனா வந்து விஷ்ணு பகவான் அவதரிப்பார். இது வந்து அதாவது தசரத மன்னன் வந்து ரொம்ப தவமாக தவம் இருப்பார். ஒரு குழந்தைக்காக தவமாக தவம் இருப்பார். கோயில் எல்லா இடத்துக்கும் போவார். ஒரு முனிவரை கூட ப போய் பார்ப்பார், சந்திப்பார். இடையில அந்த முனிவர்களை சந்தித்தது அப்புறமே வந்து முனிவர்கள் தான் வாக்கு குடிப்பாங்க, உங்களுக்கு குழந்தை கண்டிப்பாக பிறக்கும், ஒரு மானிட மகன் பிறப்பான், அவதரிப்பான் அப்படின்னு அந்த தேவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த முனிவரும் வந்து தசரத மன்னன் கிட்ட சொல்லியிருக்காரு. சொல்றபடியே விஷ்ணு பகவான் ராம அவதாரம் எடுப்பார். ராமனா பிறந்து அந்த அரக்கனை அழிப்பார். நெக்ஸ்ட் எபிசோட்ல நாம அடுத்து
எப்படி குழந்தையா பிறப்பார், யார் யார் அவர் கூட பிறப்பாங்க, எப்படி வில்ல தூக்க போகிறாரு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.